சார், இவ்வளோ பாலியல் ரீதியாக பிரச்சனைகள் நாட்டில் இருக்கும்போது இப்போ ஒரு நடிகைக்கு ஒரு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. ஸோ உடனே வந்து நடிகர் சங்கம் வந்து ப்ரெஸ் மீட் வைக்குது. இப்போ 2-3 நாட்கள் இல்லாமல் ஒரு நடிகைக்கு தொல்லை கொடுத்தாங்க, நடிகர் சங்கம் ப்ரெஸ் மீட் வைக்குது.
Tamil நாட்டிலையா?
ஆமாம், இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? பாவனாக்கு வந்து
பிரஸ் மீட் வச்சு அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே வந்து ட்விட்டர்ல ஒரு நடிகை வந்து அவங்களுடைய ஹராஸ்மெண்ட் பத்தி டீட்டெயிலாக போட்டிருக்காங்க.
இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? ஒரு குழந்தைங்களுக்கு நடந்திருக்கு, ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு நடந்திருக்கு, ஒரு நடிகைக்கு நடந்த விஷயத்த வந்து உடனே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அவங்க வெளிப்படுத்துறாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்கள் என்ன பிரச்சனைன்னா, Tamil நாட்டோட மிக முக்கியமான பிரச்சனைன்னா, 60 ஆண்டு காலமாக Cinema வும் அரசியலும் ஒன்றோட ஒன்று பின்னிக்கிட்டே இருக்குது. அதனால தான் இங்கே எப்பொழுதுமே சமூகம் சார்ந்த பிரச்சனைக்கு திரைத்துறை சார்ந்த யாராவது பேசணுன்ற எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பும் ஒரு கட்டத்தில் ஏமாற்றத்தை கொடுத்துருச்சு. ஏன்னா வந்தவங்க யாருமே ஃபுல்ஃபில் பண்ணலை. திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்த யாருமே அவங்கவுங்க பங்களிப்பை செஞ்சுருக்காங்களே தவிர முழுமையாக செய்யலை. கடைசியாக இருந்த இறுதி நம்பிக்கை வந்து மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள், அவரும் அதை பூர்த்தி செய்யலை. அப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து இவங்களாக தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறாங்க. இப்போ லாரன்ஸ் போன்றவர்களோ விஷால் போன்றவர்களோ, நீங்கள் விஷால் முதல் முறையாக நடிகர் சங்க விஷயத்தில் வந்து தேர்தலில் ஜெயிச்சப்ப கூட ஒரு கருத்து பதிவு பண்ணியிருந்தார். அப்போ நான் கொஞ்ச நாள் யாரையும் சந்திக்காமல் இருந்த காலகட்டத்தில் அப்போவே எனக்கு அவர் சொல்லும்போது ரொம்ப சிரிப்பாக இருந்தது. நீங்கள் நடிகர்களை வந்து பொது விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் கூப்பிடக்கூடாதுன்னு.
அதை அவரே வந்து மறுக்கிறாரு. நான் பண்ணவும் இல்லை, நான் சொல்லவும் இல்லைன்ற
மறுக்கிறார்.
அப்போ நான் அந்த இன்டர்வியூ பார்த்த உடனே எனக்கு சிரிப்பு வந்துச்சு.
மாதிரி மறுக்கிறார்.
நானும் என்னுடைய நண்பரும் உட்கார்ந்துருக்கோம், ஒரு இயக்குனரும். சிரிச்சுக்கிட்டே சொன்னேன், எவ்வளவு சீக்கிரம் தம்பி வெளியே வர்றாருன்னு மட்டும் பாருங்கன்னு. எவ்வளவு சீக்கிரமாக வெளியில் வர்றாருன்னு பாருங்கள். நீங்கள் காலம் அவரை இழுத்துட்டு வந்து விடும். ஏன்னா நீங்கள் ஒரு அநியாயத்தை தட்டி கேட்டு தான் அந்த சங்க தேர்தலை நீங்கள் போயிருக்கீங்க. நீங்கள் அதை எங்ககிட்ட சொல்லிட்டு போயிருக்கீங்க, மக்கள்கிட்ட. நடிகர் சங்க தேர்தல் என்பது ஒரு 8 கோடி 8 கிரவுண்டு இட பிரச்சனை. நீங்கள் 8 கிரவுண்டு பிரச்சனையை நாட்டு பிரச்சனையாக நாட்டு மக்கள்கிட்ட பூரா பேசிட்டு நான் இங்கே நடந்த அநியாயத்தை பூரா தட்டி கேட்குறேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிருக்கீங்க. அப்போ நீங்கள் 8 கிரவுண்டு இடத்துக்கு அநியாயத்தை தட்டி கேட்பீங்கன்னா இங்கே நடக்கிற அநியாயத்தை கேட்க மாட்டீங்களான்னு கேட்டுருவான். தம்பி வாங்க நீங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே சமாளிக்க முடியாமல் விவசாய பிரச்சனை பேசுகிறாரு. அப்புறம் எங்கே ஏதாவது ஒரு டிராக்டர் கடனுக்கு ஏதோ ஒரு வங்கி அதிகாரி போய் அந்த ஒரு டிரைவரை ஒரு விவசாயியை பிடிச்சான உடனே நான் போய் அந்த கடனை கட்டுறேன்றாரு. அப்போ எதுக்கு இங்கே வந்தார்? கேட்டால் ஒன்று சொல்லுவார், நான் தனிப்பட்ட முறையில் வந்தேன்னு சொல்லி. அவரை நான் எனக்கு இண்டிவிஜுவலாக விஷால் மேலே ஏதோ வருத்தத்தில் இதை சொல்லலை நான். இது யாராக இருந்தாலும் அப்படி தான். இப்போ நேற்றைக்கு வந்து ட்விட்டரில் சூர்யா என்ன போட்டிருக்காரு, இப்போ நாம தான் மிக்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா என்ன சொல்ல, அந்த கருத்து என்ன சொல்லுது? இப்போ கமல் சார் ஏன் ட்விட்டரில் போட்டுக்கிட்டு இருக்காரு, இப்போ அரவிந்த் சாமி ஏன் போட்டுக்கிட்டு இருக்காரு, சித்தார்த் எதுக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு, ஆர்ஜே பாலாஜி ஏன் போடுறாரு அப்படின்னா, நீங்கள் என்னுடைய பிரதிநிதியாக என் முன்னாடி வந்துட்ட இந்த மக்கள் மனசில் நீ வந்து சும்மா இருக்காமல் அவன் உன்னை கூப்பிடவே இல்லை. நீங்கள் நல்லா கவனிக்கணும். இப்போ இந்த அரசியல் சாராமல் ஒதுங்கி இருக்க இப்போ மணி சார் போல் டைரக்டர் இருக்காங்க, அவரை யாராவது கேட்குறாங்களா, நீங்கள் ஏன் சார் கருத்தையே சொல்லலைன்னு? அவர் எப்போவுமே சொல்ல மாட்டார். அவருக்கு கருத்து இல்லாமல் இருக்காது, அவருக்கு கருத்து இருக்கும். அவருடைய படங்கள் அவருடைய கருத்து இல்லாமையா வந்து இருவர் படத்தை எடுத்தாருன்னா கருத்து இல்லாமலா எடுப்பார் அவர்? நாயகன் எடுத்தாருன்னா கருத்து இல்லாமலா எடுப்பார்? ஆயுதம் எடுத்து கருத்து இல்லாமலா எடுத்திருக்காரு? இல்லை. நான் பொதுத்தளத்தில் போய் சொல்ல, ஒரு தடவை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நீங்களாக வாலண்டியராக வந்து வடிவேல் மாதிரி நான் ஜெயிலுக்கு போகிறேன்னு வந்து மாட்டிக்கிட்டது மாதிரி இது. அதனால தான் வந்து அடுத்த தடவை உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறாங்க, நீங்கள் எல்லாத்துக்கும் வர்றாங்க. அப்போ இங்கே நடந்த கடந்த 10 வருடங்களில் என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லா பிரச்சனைக்கும் திரைத்துறை சார்ந்தவங்க உள்ளே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈழ பிரச்சனைக்கும் வர்றாங்க, காவேரி பிரச்சனைக்கும் வர்றாங்க, முல்லை பெரியார் பிரச்சனைக்கும் வர்றாங்க. அட மாநிலத்தில் ஆளக்கூடிய முதல்வர் ஒரு வழக்கில் சந்திச்சாங்கன்னா அதுக்கும் வர்றாங்க. இப்போ போட்டி ஆயிடுச்சு, எல்லா பிரச்சனைக்கும் வரணும் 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 வரணும்னு சொல்லி. அதனால் நீங்கள் கேட்ட கேள்வியிலேருந்து நான் ஒன்றை விளங்கிக்கிறது என்னென்னா, இந்த சிறுமிகள் பிரச்சனைக்கு அவங்க வரலை அப்படின்னு கேட்குறத வந்து நான் அவங்கள தப்பு சொல்ல விரும்பலை. ஏன்னா அவங்க ஏன் வரணும்னு நான் கேட்குறேன். நான் அவங்க வர வேண்டியதில்லை. அவங்க வந்துட்டால் இது என்ன Cinema வா? ராத்திரியோட ராத்திரியாக போய் அந்த கொலகாரம் யாருன்னு கண்டுபிடிச்சி தண்டனை கொடுக்கறதுக்கு அவங்களால எதுவும் செய்யவும் முடியாது. எந்த நடிகர் சங்கம் நினச்சாலும் இந்த 2 பெண்களுடைய உயிரை மீட்டு தந்துட முடியுமா? இல்லை இந்த குற்றத்தை செஞ்சவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட முடியுமா? முடியாது. நடிகர் சங்கம் என்பது அந்த மெம்பரை காப்பாற்றிக்கிறதுக்கான சங்கம். அதனால் அவங்க மெம்பரில் ஒருத்தருக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குன்றதுனால அதுக்கு முன்னாடி வர்றாங்க தவிர அதை நான் விமர்சனம் பண்ண விரும்பலைன்னு நான் நினைக்கிறேன். நான் ஏன்னா அது நீங்கள் கேட்கலாம், என்னை பொறுத்த மட்டும் நான் விமர்சனம் பண்ண விரும்பலை. ஒரு விஷயத்தை நடிகர்களாக இருந்தாலும் சரி, இயக்குநர்களாக இருந்தாலும், தயாரிப்பாளர்களாக இருந்தாலும் சரி, Tamil நாட்டை பொறுத்த மட்டும் ஒரு பொறுப்பு இருக்குது. காரணம் 60 ஆண்டு கால அரசியல், Cinema வும் இதுவும் பின்னி பிணைஞ்சிருக்கிற காரணத்தினால ஒரு பொறுப்பு இருக்குது. அதனால் மக்களை அண்டித்தான் இங்கே இருக்கிற திரைத்துறையினர். மக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக நீங்கள் திரைத்துறையினர் ஒரு முடிவை எடுக்கவே முடியாது. நான் உங்களுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, 91 96 நடந்த ஆட்சி தமிழகத்தில், அந்த 91 to 96 மக்கள் அன்றைக்கு இருந்த அரசு மேலே வெறுப்பில் இருந்தாங்க. மக்கள் வெறுப்பில் இருந்த நேரத்தில் ரஜினி சார் அதை வெளியில் சொன்னதுனால தான் அது ரெண்டும் சேர்ந்து ஒர்க் அவுட் ஆச்சு.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நடந்த ஒரு பாராளுமன்ற தேர்தலில் ரஜினி சார் வந்து திமுக ஆதரவாக ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு. மக்கள் அந்த மனநிலையில் அன்றைக்கி இல்லை. அதனால தான் அது தோல்வி அடைஞ்சிச்சு. அப்போ மக்களோடு சேர்ந்த முடிவை தான் திரைத்துறை சார்ந்த நானாக இருக்கட்டும், நடிகர் சங்கமாக இருக்கட்டும், இயக்குநர் சங்கமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எடுக்கணும். மக்கள் எல்லாருமே வந்து இல்லை இன்றைக்கு வந்து இவருக்கு ஆதரவு கொடுங்கன்னா நம்ம அதை எடுத்துகிட்டு போயிட வேண்டியதுதான். அதில் இருக்கிற நன்மை தீமைகளை குறை நிறைகளை எடுத்து சொல்லலாம். அவங்க விரும்புகிறத ஒன்று செஞ்சு கொடுக்க வேண்டியதுதானே. மக்கள் எல்லாம் ஜல்லிக்கட்டு வேணும்னு சொன்னான்னா நம்மளும் ஜல்லிக்கட்டு வேணும்னு சொல்ல வேண்டியதுதானே. அப்புறம் நான் எதுக்கு பீட்டாவில் இருந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? எனக்கு எதுக்கு அது? ஏன்னா இந்த சம்பவம் முடிஞ்சு நான் திருப்பி மக்களை தானே சந்திக்கணும். என்னுடைய படம் யாருக்கு? அவங்ககிட்ட தானே போக போகுது. அவனோட தானே நான் வாழ்ந்தாகணும்.
சரி.